மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்கள் அனுமதியுடன் பேரவைக்கு திருத்திய பதிலை அளிக்கின்றேன். செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் வட்டம் மாம்பாக்கம் பகுதியில் வசித்து வருகின்ற இருபதுக்கும் அதிகமான முஸ்லிம் சமுதாய மக்கள் மாம்பாக்கத்திற்கு அருகில் உள்ள மேலக்கோட்டையூர் முஸ்லிம் அடக்கஸ்தலத்தை தற்போது பயன்படுத்தி வருகின்றனர். மாம்பாக்கம் கிராமம் புலன் எண் நூத்தி பதிமூணில் மொத்த பரப்பளவு பூஜ்ஜியம் பதினேழு ஹெக்டேர் அரசு புறம்போக்கு தரிசு நிலம் வனத்துறைக்கு அருகாமையில் உள்ளதாலும் அடக்கஸ்தலம் அமைக்க நிலம் மாற்றம் செய்ய எடுக்கப்பட்ட நடவடிக்கை தொடர இயலாத காரணத்தினாலும் அப்பகுதியில் ஆட்சேபனை இல்லாத அரசு புறம்போக்கு நிலம் இல்லாத காரணத்தினாலும் வனத்துறை மற்றும் வருவாய்த்துறையுடன் இணைந்து சட்ட விதிகளுக்கு உட்பட்டு கபரஸ்தான் அமைக்க இடம் வழங்குவதற்கு தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அரசு நிலம் இல்லாத பட்சத்தில் தனியாருக்கு சொந்தமான இடம் இருந்தால் மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் அந்த இடத்தினுடைய உரிமையாளரிடத்திலே பேசி அதற்குண்டான ஏற்பாடு செய்தால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மக்கள் முதல்வர் மனிதநேயத்தோடு ஒரு கோடி ரூபாயை வழங்கியுள்ளார்கள். அதன் மூலமாக நிதியை பங்களிப்பாக கொடுத்து அந்த இடத்தினை பெற்று தருவோம் என்பதை தங்கள் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உறுப்பினருடைய கோரிக்கை நியாயமானது. மனிதன் வாழ்ந்து நிறைவாக இறுதி பயணம் மேற்கொள்ளுகிற நேரத்தில் அடக்கத்திற்கு தேவையான இடத்தினை ஒதுக்கி கொடுப்பது நம்முடைய கடமை. அதனால்தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு கோடி ரூபாய் நிதியினையும் வழங்கி இருக்கிறார்கள். உறுப்பினர் மீண்டும் அந்த ஆய்வு தேர்வு செய்யப்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் வட்டாட்சியருக்கும் துறை சார்ந்த அந்த கடிதத்தை அனுப்பி மேற்கொண்டு ஆய்வு செய்து உறுப்பினர் தேவைப்பட்டால் உறுப்பினரும் நானும் நேரடியாக அந்த இடத்தினை பார்வையிட்டு அந்த இடத்தினை ஒதுக்கி கொடுப்பதற்காக நாம் ஆவணம் செய்யப்படும் என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு நம்முடைய தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு இடங்களில் உள்ள பிரச்சனைகளை பள்ளிவாசல்கள், தேவாலயங்கள் அமைக்கின்ற பணியாக இருந்தாலும் அடக்கஸ்தலம், கபரஸ்தான் போன்ற பகுதியில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதற்காக தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இரண்டு நாள் இரண்டு கூட்டங்களை பேசி அந்த கூட்டத்தின் வாயிலாக அந்த திட்டங்களை எளிதாக்கி செயல்படுத்துவதற்காக திருத்தி அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏதேனும் ஒரு பிரச்சனை இருந்தால் அதில் நேரடியாக சுட்டி காட்டினால் மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்திற்கு எடுத்து சென்று உடனடியாக அது தீர்வு காண முடியும். அதே நேரத்தில் புதியதாக தேவாலயங்கள் கட்டுவதற்காகவும் பள்ளிவாசல் கட்டுவதற்காகவும் சட்டத்தை எளிதாக்கி வழங்கப்பட்டதை தவிர அதற்கு அரசு நிதி ஒதுக்கீடு அல்ல. பழைய பள்ளிவாசல்கள் தேவாலயங்கள் இருப்பதற்கு பராமரிப்பதற்காக மட்டும்தான் நிதியினை வழங்கப்படுகிறது என்பதையும் மன்ற உறுப்பினர்களுக்கு தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரசு கொறடாவினுடைய கோரிக்கை நியாயமானது. ஜனநாயகத்தை வெற்றிகரமாக எடுத்துச் செல்வதற்காக தேவையான அந்த குறிக்கோளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று தேர்தல் ஆணையத்திற்கும் அதை துறை சார்பாக பரிந்துரை செய்யப்படும். இராணுவத்தில் பணிபுரிகிறவர்கள் எப்படி வாக்களிக்க உரிமை பெறுகிறார்களோ அதை போல உலகமெங்கும் வாழுகிற தமிழர்கள் வாக்களிக்கின்ற உரிமையை பெறுவதற்கான வழிவகை செய்வதற்குண்டான தொடர் முயற்சிகள் அரசு சார்பில் எடுக்கப்படும் என்பதை மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான இடத்தில் கபரஸ்தான் அமைத்து தர வேண்டும் என்று மன்ற உறுப்பினருடைய கோரிக்கையினை உடனடியாக வருகின்ற காலங்களில் நடைபெறுகின்ற வக்ஃபு வாரியத்தினுடைய கூட்டத்தில் அதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு அந்த இடம் போதிய அளவிற்கு ஒதுக்கிறதுக்கு வாய்ப்புள்ள இடமாக இருந்தால் உடனடியாக ஒதுக்கி தருவதற்காக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் வழங்கப்படும் என்பதை தங்கள் வாயிலாக மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.